grace emmie rose milane இவங்க வந்து என்னன்னா இங்கிலாந்தை சேர்ந்தவங்க. இது பாத்தீங்கன்னா சமீபத்துல லிங்கன் பல்கலைக்கழகத்துல வந்து பட்டம் பெற்றிருக்காங்க. விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தல் துறையில தான் இவங்க வந்து பட்டம் வாங்கியிருந்தாங்க. ஒரு வருட இடைவெளியில பேக் பேக்கிங் சுற்றுப்பயணத்துல இருந்தாங்க. பேக் பேக்கிங்னா என்ன சொல்றதுன்னா வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பேக்கோட ட்ரெஸ்ஸு ஸோ தேவையான இதோட வந்து கிளம்புவாங்கல்ல. ஸோ அதை தான் வந்து நம்ம பேக் பேக்கிங்ன்றாங்க. அதாவது எங்க வேணாலும் போய் தங்கிக்கிருவாங்க. ஸோ நடந்தே போறவங்க இருக்காங்க. அப்புறமேலு ஸோ இந்த மாதிரி கேட்டகரியை வந்து பேக் பேக்கிங் பயணம்னு சொல்லுவாங்க. அதாவது மலையாள நடிகர் வந்து மோகன்லாலுடைய பையன், அவர் வந்து நிறைய படத்துல நடிக்க வேண்டியது, திடீர்னு ஒரு படத்துல நடிச்சு கேட்பாரு. ஒரு சமயத்துல ஒரு இன்டர்வியூல கூட பார்த்திருந்தேன். அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பையனுடைய விருப்பத்தை வந்து எதுவும் வந்து தட்டி கழிக்கல, அவனுடைய விருப்பம். ஸோ மோகன்லால் சாரும் அப்படிதான் சொல்றதா அந்த பேட்டியில வந்து சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, படத்துல நடிச்சிருக்காரு, நடிச்சு முடிச்சுட்டு அந்த இதுல கிடைச்ச காசை வச்சு அவர் வந்து விருப்பம் போல வந்து சுத்துறாரு. அதாவது இப்ப கால்நடையா போய் எந்த இடத்துலயே தங்கிக்கிறது. ஸோ அந்த இதுக்கு ஒரு அங்க இருக்க வந்து ஒரு பழக்க வழக்கங்களை அறிகிறது. ஸோ இப்படி வந்து போற இதுதான் பேக் பேக்கிங் சொல்றாங்க. ஸோ அந்த பேட்டியில வந்து அந்த இது அவுட்லைன் எனக்கு ஞாபகம் வந்ததுனால உங்களுக்கு சொல்றேன். ஸோ சில பேர் வந்து போவாங்க. ஸோ அந்த கேட்டகரி, அதாவது முன்னாடி வந்து இப்போ டூரா போறதுன்றது ஒரு கேட்டகரி இருக்கு. ஸோ இது வந்து தற்சமயம் வந்த ஒரு கலாச்சாரம் பேக் பேக்கிங்கிறது. தனியா வந்து பயணம் செய்யறது. அவங்க வந்து இந்த பொண்ணு வந்து என்னன்னா காலேஜ் முடிச்சுட்டு வந்து தனியா வந்து உலகம் சுற்றுலான்னு சொல்லி ஒரு வருஷ கேப்ல வந்து போறாங்க. பொதுவா வந்து இந்த பேக் பேக்கிங் என்ன சொல்லுவாங்கன்னா, குறைந்த செலவுல வந்து சுதந்திரமான பயணம். அதாவது எங்க வேணாலும் தங்கிக்கலாம், நம்ம ஒரு பேக்கோட வந்து நம்ம பாட்டுக்கு நடந்தே போகலாம். ஸோ அதுக்கு ஏத்தாப்புல அவங்கவுங்க காசு இருக்கிறத பொறுத்து பயணம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா மேற்படும். ஸோ அதை தான் வந்து இப்படி பொதுவாக வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து என்னன்னா டிகிரி முடிச்சாச்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்களுடைய பயண ஏற்பாடு வந்து தயாராயிட்டாங்க. ஸோ உடனே அவங்க வந்து என்ன பேரண்ட்ஸ்ட சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஸோ அப்படி வந்து அவங்க வந்து கிளம்பி போன இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, மில்லன் வந்து பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கால வந்து 6 வாரம் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. நியூசிலாந்துல வந்து 2 வாரம் வந்து சுற்றுப்பயணத்துல இருந்திருக்காங்க. 20 நவம்பர் 2000 தீவை வந்து சுத்தி வந்திருக்காரு. நவம்பர் 2018 வந்து ஆக்லாந்து வந்து வந்துட்டாங்க. 1ஆம் தேதி நைட்டு 9 மணிக்கு ஆக்லாந்து உள்ள விக்டோரியா தெருல வந்து அவர் காணப்பட்டார். இதுதான் இந்த பொண்ணோட வந்து அவுட்லைன். ஸோ அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இந்த பொண்ணு வந்து காணல. கெப்சன் வந்து பாத்தீங்கன்னா வெல்லிங்டன்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் சின்ன பிள்ளையில இருக்கப்ப தாய் தந்தை வந்து பிரியிறாங்க. தந்தை வந்து மறுமணம் புரிஞ்சுட்டு போயிடுறாரு. அம்மா வந்து என்னன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்டதுல இவர் வந்து தாத்தா வீட்டுல வந்து வளர்றாரு. கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு சாஃப்ட்பால் பிளேயரு. இவர் வந்து ஒரு மது கடையிலையும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. 2013ல இருந்து 2016 வரை பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால உள்ள சிட்னில வந்து கட்டிட தொழிலாளியாகவும் இவர் வந்து வேலை பார்த்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 2 தடவை கைது பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா மது குடிச்சதுக்காகவும் நன்னடத்தை சரியில்லாததுக்காகவும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த நன்னடத்தை சரியில்லாததுன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த இருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கூட ஒரு சாட் பண்ணி அந்த பொண்ணை வந்து மீட் பண்றாரு. அந்த பொண்ணை மீட் பண்றப்ப வந்து என்னன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுது. பின்னாடி அந்த பொண்ணு வந்து போலீஸ்ல வந்து கேஸ் கொடுக்குது. இந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னைய வந்து கொலை செஞ்சிருவேன்னு மிரட்டினா அப்படின்னு சொல்லி கொடுக்குது. போலீஸ் வந்து விசாரணை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஆப்ல வந்து என்னன்னா 2 பேரும் மீட் பண்றாங்க. அடுத்து வந்து அதை டேட்டிங் ஆப்பு. ஸோ மீட் பண்றாங்க. அப்படி மீட் பண்ணி வந்து ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாகுது. அவங்கள வந்து வார்னிங் பண்ணி விடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து போலீஸ் அவரை வந்து ஒரு சிவியர் இது பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருந்தா இது வந்து ஒரு கொலையில போய் முடிஞ்சிருக்காது. அவனுடைய வாழ்க்கையும் வந்து காலம் ஃபுல்லா வந்து ஜெயில இருக்கிறதுக்கான விஷயமாவே இருக்காது. ஆனா என்னன்னா இத வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா வந்து ஒரு வார்னிங்கோட வந்து போகுது. ஏற்கனவே அவன் மேல மது குடிச்ச குற்றத்துக்காகவும் அந்த இதுக்கு இது வந்து நன்னடத்தைக்காக பிரச்சனைக்காக ஏற்கனவே ஒரு 2 தடவை விட்டா ஸோ அது அதோட முடியுது. இந்த சீன் எல்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி வந்து போன பொண்ணு. ஸோ அதுக்கடுத்து வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அண்ட் டிசம்பர் 2ஆம் தேதி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே. ஸோ 1ஆம் தேதி நைட்டு வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் அடிக்கிறாங்க, ரிலேட்டிவ் ஃபோன் அடிக்கிறாங்க, பர்த்டே விஷ் பண்ணலாம்னு சொல்லி நைட்டு. ஸோ எந்த ஃபோனுக்கும் ரெஸ்பான்சிபிள் இல்லை, not reachable cell. So என்னன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சோ, ஒருவேளை செல்லு எதுவும் ரிப்பேரா இல்லை சார்ஜ் இல்லையா. ஸோ இப்படி பல குழப்பங்களுக்கு இடையில அப்படியே போகுது. 2 நாள் கழிச்சு வந்து பொண்ணை காணான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குற இது வந்து என்னன்னா, இங்கிலாந்துல இருக்க பொண்ணு நியூசிலாந்துல காணா அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். போலீஸ் துறை வந்து பரபரப்பாகுது, என்ன எப்படின்ட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலா. ஸோ அந்த பொண்ணுடைய நம்பர் எங்க லொகேஷன்ல இருந்து ஃபுல்லா ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா சொல்ற டீட்டெயில், இந்த பொண்ணு வந்து இந்த இந்த டைம் வந்து நான் பேசியிருக்கேன் அப்படின்னு வந்து தெளிவா சொல்றாரு. ஸோ அங்க இருந்து வந்து ஃபோன் நம்பர் எல்லாம் ட்ரேஸ் ஆகுது. ஸோ இந்த ஃபோன் நம்பர் வந்து ட்ரேஸ் ஆகுறப்ப அந்த ஃபோனுடைய லொக்கேஷன், பேசுறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இப்போ வந்து டெக்னாலஜி விஷயம் அதிகமாயிடுச்சுல, ஸோ ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு என்ன செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட பேசுது, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு அந்த பொண்ணு வந்து பர்த்டே, அதாவது பர்த்டேக்கு ஒரு வித்தியாசமாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு ஒரு மோசமான ஆன்லைன், அதாவது டேட்டிங் ஆன்லைன் தளத்துல வந்து சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்து ஒரு பையனுடைய போட்டோ வந்து அவங்களுக்கு பிடிச்சிருது. அதே டைம் அந்த பையனும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெண்டு பேரும் ஒரு பரிவர்த்தனை மெசேஜ் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கணும்னு மீட் பண்றாங்க. ஸோ அந்த சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து என்னன்னா மீட் பண்றாங்க. ஸோ அடுத்து வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க. ஸோ அப்புறமேல் போய் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்புறமேல் இன்னொரு இடத்துல போய் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கேமரால பதியுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னன்னா தங்களுடைய டேட்டிங்காக வந்து என்னன்னா ஒரு ஹோட்டல்ல வந்து புக் பண்றாரு. புக் பண்ணிட்டு போறாரு. இதுவும் கேமரால பதியுது. ஸோ இப்படி எல்லா விஷயமும் அந்த பதிய பொண்ணு லெஃப்ட்ல போறது எல்லா விஷயங்களையுமே நடக்குது. நடந்து உள்ள போறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில இவன் மட்டும்தான் வந்து காலையில வெளியில வர்றான். வெளியில வந்து லிஃப்ட்ல ஏறுறான். ஸோ அது கேமரால பதியுது. ஸோ வெளியில போறான். சூட் கேஸ் கடையில போய் ஒரு சூட் கேஸ் வாங்குறான். ஸோ அப்புறமேலு பார்த்தீங்கன்னா திருப்பி ஹோட்டலுக்கு வர்றான். திருப்பி வந்து வெளியில போறான். அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்வெட்டி வாங்கிட்டு வர்றான். ஒரு கார் வந்து புக்கிங் பண்ணிட்டு கொண்டு வர்றான். ஸோ வர்றப்போ வந்து என்னன்னா அந்த பெட்டியில வந்து இவனே இழுத்துட்டு வர்றான். அது லிஃப்ட்ல எல்லாம் தெரியுது. ஸோ கார்ல வச்சுட்டு இவன் போறான். ஸோ இதுக்கு இடையில வந்து என்னன்னா அவன் தனியா வர்றப்ப, அதாவது அந்த பொண்ணை விட்டுட்டு உள்ள வர்றப்ப அடுத்த நாள், அதாவது அந்த இன்னொரு பொண்ணோட டேட்டிங்காக வந்து போறான். ஸோ இந்த பொண்ணு வந்து அந்த இங்கிலாந்துல இருக்க பொண்ணு அந்த ரூம்ல இருக்கு. எப்படி இருக்குன்ற விஷயத்த நான் அப்புறமேல் சொல்றேன். இவன் வந்து டேட்டிங் இன்னொரு பொண்ணோட வந்து டேட்டிங் போறான். ஸோ அந்த பொண்ணுகிட்ட வந்து என்னன்னா போலீஸ் அதிகாரியுடைய நண்பன்ற மாதிரி காட்சிக்கிறான். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு அவன் அந்த பொண்ணுகிட்ட சொல்றான், ஒரு கொலை நடந்துருச்சு, ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து 4-5 அடிக்கு கீழே கூட வந்து புதைச்சி வச்சா கூட போலீஸால கண்ட முடியாது, இங்கதான் தேடிக்கிட்டு இருக்காங்க, அவுட்டர்ல தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். ஸோ அந்த பொண்ணு வந்து என்னன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டேட்டிங்லயே வந்து ஒரு மீட் பண்றப்ப என்னடா இப்படி சொல்றான் வித்தியாசம், அந்த பொண்ணு அதிருப்தி ஆயிட்டு அப்படி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருது. அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிருது. இவன் வந்து என்னன்னா அந்த இவனுடைய பேக்ரவுண்ட்ல வந்து என்ன சொல்றதுன்னா, இவனுடைய காலேஜ் நண்பர்கள் பின்னாடி காலேஜ் நண்பர்கள்ட்ட விசாரிக்கிறப்ப என்ன சொன்னான்னா, அவன் ஒரு மோசடி பேர் வழி, அவன் வந்து பில்டப் பண்ணுவான். அதாவது கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இருந்தாலும் நான் ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பையன் மாதிரியே அந்த ஒரு பில்டப் அவன்கிட்ட இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து பின்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பையன் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் வந்து தன்னுடைய விசாரணையை தொடங்குது. ஸோ அந்த பொண்ணு கூட இருந்த நபர் வந்து ஜெஸ்ஸின்னு சொல்லி முடிவாகுது. ஸோ ஜெஸ்ஸியை தேடுறாங்க, ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டல்ல வந்து ஏன்னா அந்த லொகேஷன் வந்து ஹோட்டல்ல தான் லாஸ்ட் வந்து ஹோட்டல்ல காமிக்குது. ஹோட்டல்ல வந்து கேமரா பாக்குறாங்க. ஜெஸ்ஸி கூட வந்து கிரேஸ் மில்லன் பொண்ணு இருந்தது தெரியுது. ஸோ லிஃப்ட்ல போறாங்க, தனியா வர்றாங்க. ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தியே ஃபுல்லா எல்லாமே பண்றாங்க. இந்த டைம்ல வந்து இந்த ஜெஸ்ஸி வந்து என்னன்னா வந்து ஹோட்டலுக்கு சும்மா ஒரு இதுக்காக வர்றான். அவனுக்கு ஒரு சின்ன ஒரு துப்பு கிடைக்குது. வந்து இப்படி பாக்குறான், உள்ள போலீஸ் இருக்கணும்னா ஆள் எஸ்கேப் ஆகுறதுக்கு போறான். ஆனா என்னன்னா அந்த கேமரால அவனுடைய முகபாவம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் வந்து அங்க கைது பண்றாங்க, அவனை கைது பண்றாங்க. அவன்கிட்ட வந்து விசாரணை நடத்துறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. இவன் வந்து என்னன்னா ரெண்டு பொய் சொல்றான். நான் வந்து தூங்கிட்டேன், அவங்க காலையில சீக்கிரம் எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்றான். தெரியாது. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, 50 ஷேட்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம், அந்த படத்துல வந்த மாதிரி வந்து உறவு கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன், அவ முடியாதுன்னா ஒரு அதிருப்தியில வந்து அவரை கொன்னுட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். கேட்டுக்கிட்டு இருந்த போலீஸ் வந்து அவன் சொல்றது இல்லன்ட்டு சில கதைகள்லாம் சொல்றான். எல்லாமே கேட்டுட்டு வந்து அவனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. பண்ணிட்டு அவன்கிட்ட விசாரணை பண்றப்ப வந்து புது புது கதையெல்லாம் சொல்றான். அந்த கதை எதுவுமே வந்து நம்புற மாதிரி இல்லை. அவங்க வந்து சில வீடியோ எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாமே காமிக்கிறாங்க. ஸோ காமிச்ச பின்னாடி என்னன்னா, அவன் போற இடம், அவங்க ரெண்டு பேரும் வந்து முதல் முதல்ல சந்திச்ச இடம், பாருக்கு போன இடம், குடிச்சது. ஸோ அடுத்து வந்து ஃபுட்டு, அப்புறம் திருப்பி பாருக்கு போனது, அங்க இருந்தது, அவங்க ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்தது. ஸோ அடுத்து வெளியில வர்றது, வெளியில வந்து என்னன்னா ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறது. ஸோ எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் இருக்கு. ஸோ அவன் வந்து ஆட்டோமேட்டிக்கா எந்த இடத்துலையும் தப்பிக்க முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. லாஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போறது, அடுத்த நாள் காலையில அவன் வந்து தனியா வர்றது. ஸோ இந்தந்த ஜாமா என்னென்ன எடுக்கிறான், அதாவது அவன் வந்து என்னன்னா சூட்கேஸ் வாங்குறது, உங்களுக்கு அடுத்து வந்து மண்வெட்டி வாங்குறது, ஸோ கார் இது பண்றது, இவனா அந்த பெட்டியை தள்ளிட்டு வர்றது எல்லாமே காமிச்சு. ஸோ கொலையாளிறாங்க. கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது. பெற்றோர்கள் வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க. நியூசிலாந்து படி இது வந்து என்னன்னா நியூசிலாந்துக்கு ஒரு அவமானகரமான கேஸ், ஏன்னா வெளிநாட்டு பொண்ணு. ஸோ அதனால வந்து இவங்க வந்து பெருசா வந்து ஃபேஸை வந்து மாஸ் பண்ணி தான் நியூஸ் வெளியில ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதே இது வந்து ஃபாரின் ஊடகங்கள் வந்து போட்டோவோட ஸ்ட்ரெயிட்டா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த கண்ட்ரி இந்த இது என்ன ஸ்டேஜ்ன்ட்டு. இந்த கேஸ் வந்து என்னன்னா பல விஷயங்களுக்கு பிறகு வந்து இவருக்கு வந்து என்னன்னா பரோல்ல வெளிவராத ஒரு ஆயுள் தண்டனையை வந்து கோர்ட் வந்து நீதிபதி தீர்ப்பு பண்றாரு. இந்த இதுல நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து மோசமான ஆப்பை வந்து தேவையில்லாம வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்றது ஒரு படிப்பினை. ஆன்லைன்ல வந்து தெரியாத முகத்திட்ட வந்து என்னென்ன, அதாவது ஆன்லைன்ல நம்ம பாக்குறோம், பேசுறோம், இல்லீகலான உறவு வந்து எவ்வளவு மோசமானது, ஒரு கொலை அளவு நடந்திருக்குன்றது நம்மளுக்கு இந்த விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு உணர்த்துது. இதே மாதிரி சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா தரமணியில வந்து ஒரு பையன் வந்து காலையில வந்து போலீஸ்ல வந்து பேப்பர்ல படிச்சதை சொல்றேன். அவன் என்ன சொல்றான்னா, எங்க அக்காவை காணல, நான் வந்து ஆப்ல வந்து இந்த இடத்துல தான் நான் இது பண்ணி விட்டேன் அப்படின்ற அவன்கிட்ட ஃபுல் டீட்டெயில கேட்கறாங்க. அவன் சில ஓப்பனா வந்து எங்க அக்கா வந்து இந்த இடத்துக்கு இப்படி இது ஸோ அதெல்லாம் வந்து ஓப்பனா சொல்றாங்க. அவங்க அடுத்து வந்து துரிதமா நடக்கிறாங்க. அப்படி எதுவும் கேஸ் எல்லாம் வரலையேப்பா, நேற்று நைட்டுன்ற இன்னைக்கு காலையில எதுவுமே வரலையே அப்படின்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இது பண்றப்ப வந்து அந்த குப்பை தொட்டிக்கு அருகே வந்து ஒரு பெட்டி இருக்கு. ஸோ அந்த பெட்டி வந்து பார்த்தோன்னே பெண் உடல் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ குற்றவாளி எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஏதோ ஆப், ஸோ இதே ஆப் தான், ஆப்பை வந்து பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணை வந்து இங்க வந்து மீட் பண்றான். மீட் பண்ற இடத்துல வந்து என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் ரூம்ல வந்து தவறான உறவு கொள்றாங்க. உறவு கொள்ளிட்டு பின்னாடி வந்து என்னன்னா மணி விஷயத்துல ஏதோ பிரச்சனை வருது. அவன் கோபத்துல வந்து கழுத்தை நெரிச்சு கொலை பண்றான். ஸோ இது ஒரு கேட்டகரி. ஆனா இதே இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வந்து அவன் வந்து வர்றது, பெட்டியை வந்து போடுறது எல்லாமே கேமரால தெரியுது, அரெஸ்ட் ஆகுறான். ஸோ இது வருது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதுல வந்து ஒரு மணி கேட்டகரி இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து இந்த ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்றப்ப வந்து அந்த பொண்ணு வந்து பாத்ரூம் போறேன்னு சொல்லி வெளியில போறப்ப வந்து என்னன்னா அந்த பொண்ணுகிட்ட பர்ஸ்ல இருந்த மணியை வந்து இவன் சுருட்டி வந்து பைக்குள்ள வச்சது வந்து கேமரால வந்து ஆகப்பட்டிருக்கு. ஸோ அந்த பொண்ணு வந்து வெளிநாடு ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வந்த பொண்ணு, வந்த இடத்துல வந்து தன்னுடைய விபரீதமான ஆசையால தன்னுடைய உயிரை வந்து துறந்திருக்கா. ஸோ இந்த இதுல வந்து பிரச்சனை என்னன்னா, அந்த பையன் வந்து ஆயுட்காலம் முழுவதும் ஜெயில இருக்க போறான். பையனுடைய லைஃப் வந்து முடிஞ்சு போச்சு. அதாவது தவறான வளர்ப்பு பெற்றோருடைய, ஏன்னா அவங்களுக்கு வந்து பெற்றோர் இல்லை, அவன் வந்து என்னன்னா ஒரு தவறான வளர்ப்பு முறையில தான் வந்தான். அந்த பொண்ணு வந்து என்னன்னா தேவையில்லாத செய்கை. அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இதுக்காக வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்த பொண்ணு, ஸோ இங்க இருந்திருக்கணும், நாங்க தவற விட்டுட்டோம்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நம்ம வந்து என்னன்னா தனி மனிதனான நம்ம வந்து ஒரு பொறுப்புணர்ந்து இருந்தா பல விஷயங்கள் வந்து கரெக்டா இருக்குன்ற விஷயத்தை இந்த சம்பவம் வந்து உணர்த்துது.